முதலில் உரையாற்ற எழுத்தாளர் ஜெ.பாலசுப்பிரமணியம் அவர்களை மேடைக்கு அழைக்கிறேன்.
இந்த தேர்வு எழுத போகும்போது நாம் ஒன்றுக்கு படிச்சுட்டு போயிருப்போம், வேற ஒரு கொஸ்டின் பேப்பர் வரும் பார்த்தீங்களா? அந்த மாதிரி பாஸ்கர் என்கிட்ட இது கேட்கும் பொழுது அப்படி தான் நான் கொடுத்த தலைப்பு வந்து அம்பேத்கரிய இயக்கங்களும் இதழ்களும் தமிழகத்தில் அப்படின்னு தான். பட் பிரிண்ட் ஆகும்போது தப்பாக பிரிண்ட் ஆகிடுச்சுட்டாங்க கொஸ்டின் பேப்பரு. அதனால் நான் என்ன பதில் எழுதுறேனோ அதுக்கு தான் மார்க் போடணும் அப்படின்னு தான் பாஸ்கர்கிட்ட சொன்னது. நண்பர்களே, இப்போ தொடர்ச்சியாக நீலம் இதழில் ஒரு தொடர் எழுதி கொண்டிருக்கிறேன். இது இந்த இதழோட அது 6வது பகுதியாக வெளியாகிறது. தமிழ்நாட்டில் அம்பேத்கரிய இதழ்கள் அப்படின்ட்டு எவ்வளோ இதழ்கள் வந்துச்சு, அது என்ன மாதிரியான கருத்துக்களை பேசின, அது பேசிய விஷயங்கள் என்ன அப்படிங்கிறது தான் என்னுடைய தொடராக அது வந்திருக்கிறது. இதுவரை உரிமை, தொண்டு, சமத்துவ சங்கு, வீரமுழக்கம் போன்ற இப்போ உதயசூரியன் வரை அது தொடராக எழுதப்பட்டுள்ளது. உங்களுக்கு நிறைய பேருக்கு தெரிந்திருக்கும். என்னுடைய ஆய்வு புலம் வந்து நான் தொடர்ச்சியாக வேலை செய்து வருவது தலித் இன்டலெக்சுவல் ஹிஸ்ட்ரி தான் நான் இப்போது வேலை செஞ்சிருக்கிறேன். என்னுடைய அந்த முதல் நூலும் சூரியோதயம் முதல் உதயசூரியன் வரை, அது வந்து 1869 1943 வரையிலான ஒரு 42 தலித் இதழ்களை பற்றி பேசக்கூடிய ஒரு நூல். தமிழகத்தில் மட்டுமல்ல, இந்திய அளவிலுமே தலித்துகளுக்கு ஒரு அறிவு மரபு கிடையாது. காலையில் ஸ்டாலின் ராஜாங்கம் பேசினார்ல, புனைவின் மூலமாக எப்படி தலித்துகளை ஒரு சப்ஜெக்டே இல்லாமல் ஆக்குறாங்களோ, அதே போல் அறிவு வரலாற்றிலும் ஒரு இன்டலெக்சுவல் ஹிஸ்டரியிலையும் தலித்துகளுக்கு ஒரு இடமே இல்லை. அவர்களுக்கு எப்பொழுதுமே அவர்கள் அவர்களுடைய வாதத்தை வைத்தவர்கள் கிடையாது, அவர்களுக்காக அவர்கள் பேசியது கிடையாது, அவர்களுக்காக அவர்கள் எழுதியது கிடையாது, அவர்களின் நிலைப்பாட்டை அவர்கள் முன்வைத்தவர்கள் கிடையாது என்ற எண்ணம் எல்லோரிடமும் இருந்து வருகிறது, வந்தது. ஏனென்றால் அவங்க தங்களை பற்றி பேசுவதற்கான எந்த உரிமையும் மற்றவர்களாக இருந்தார்கள்னு ஒரு ஆதரவு நிலையிலும், அவர்களுக்கு எதுவுமே தெரியாது அப்படிங்கிற ஒரு இன்னொரு நிலையிலும் இருந்து தலித்துகளுடைய வரலாறு பார்க்கப்பட்டது. அந்த நிலையில்தான் எனது ஆய்வு தலித்துகளுடைய அறிவு வரலாற்றை இதழ்கள் வரலாற்றின் மூலமாக மீட்டெடுப்பது. ஏன்னா நீங்கள் இன்டெலெக்சுவல் ஹிஸ்ட்ரியை வேறு வேறு லெவல்லேருந்து எழுத முடியும், டெக்ஸ்ட்லேருந்து எழுத முடியும், வேறு டெக்ஸ்ட் இல்லாத அவங்களுடைய ஓரல் ஹிஸ்ட்ரியிலேருந்து கூட நீங்கள் இன்டெலெக்சுவல் ஹிஸ்ட்ரி நீங்கள் கன்ஸ்ட்ரக்ட் பண்ண முடியும். நான் எடுத்துக்கொண்டது தலித்துகள் நடத்திய இதழ்கள் மூலமாக அவர்களுடைய அறிவு மரபை கட்டமைப்பது அப்படின்னு. அந்த வகையில் பார்த்தோம் என்றால் இந்திய அளவில் முதல் தலித் இதழ் தமிழில் தான் தொடங்கப்படுகிறது. அதுதான் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். தமிழகம் இந்திய அளவில் தமிழக தலித்துகள் ஒரு முன்னோடியாக இருந்துள்ளனர் என்பது 1869இல் தொடங்கப்பட்ட சூரியோதயம் என்கிற இதழ்தான் இந்திய அளவிலேயே முதன் முதலாக தொடங்கப்பட்ட ஒரு இதழ், தலித் இதழ். அதிலிருந்து பல இதழ்களை நாம் வரலாற்றில் காண முடிகிறது. இப்போ அதுக்கும் இப்போது இருக்கக்கூடிய அந்த 40களுக்கு பின்பு வந்த தலித் இதழ்களுக்கும் ஒரு பெரிய டிரான்சிஷனை நாம் பார்க்க முடிகிறது. அது என்ன அப்படின்னா, தலித்துகளின் அரசியல் எப்பொழுதுமே தத்துவ வயப்பட்டதாகவே இருந்து வந்துள்ளது என்பதுதான் அது. அது என்றைக்குமே அவர்கள் வந்து அந்த ஆக்ஷனுக்கு ரியாக்ஷன் பண்ணுற பாலிட்டிக்ஸ் என்றைக்குமே பண்ணலை. அவர்கள் தொடர்ச்சியாக ஆரம்பத்திலிருந்து பார்த்தோம் என்றால் ஒரு தத்துவத்தை தங்களது கொள்கையாக கொண்டு, ஆயுதமாக கொண்டு அதன் வழியாக மக்களை தயார்படுத்துவது, அதை மக்களிடம் கற்பிப்பது, அதை மக்களிடம் கற்பிப்பதன் மூலம் ஒரு சமூக மாற்றத்தை அடைவது, இதுதான் பேட்டர்னாக இருந்திருக்குது. நீங்கள் அப்போ 1930களுக்கு முன்பு, அதாவது தேர்தல் அரசியல் வருவதற்கு முன்பு, தேர்தல் அரசியலுக்கு பின்பு என்று நாம் பிரித்து கொண்டோம் என்றால், நீங்கள் பண்டிதர் காலங்களில் எல்லாம் பார்த்தோம் அப்படின்னா அயோத்திதாச பண்டிதர், முத்துவீர நாவலர், ரெட்டமலை சீனிவாசன் போன்றவர்களுடைய எழுத்துக்கள் எல்லாமே அது ஒரு தத்துவத்தை முன்வைக்கக்கூடிய எழுத்துக்களாக இருக்கின்றன. உங்களுக்கெல்லாம் தெரியும், நம்ம இந்திய மரபில் சமயமும் தத்துவமும் இணைந்த ஒன்றாகத்தான் இருந்திருக்கிறது. நீங்கள் வெஸ்டர்ன் மாதிரி தத்துவமும் மதமும் ரொம்ப பிரிந்திருக்கக்கூடிய ஒரு நிலை இல்லாமல் பௌத்தம், சமணம், சைவம் போன்ற டெக்ஸ்ட் எல்லாமே சமய டெக்ஸ்டுகளாக இருந்தாலும் அவை தத்துவத்தை பேசக்கூடியதாக, இருத்தலியல், செல்ஃபு, இந்த மாதிரியான விஷயங்களை பேசக்கூடிய ஒன்றாக தான் இருந்திருக்குது. அந்த வகையில்தான் பண்டிதர் அயோத்திதாசர் பௌத்தத்தை தனது தத்துவ விசாரணைக்கு, தனது தத்துவ இதுக்காக ஆர்கியூமெண்ட்டுக்கு அவர் எடுத்துக்கொள்கிறார். எடுத்துக்கொண்டு பௌத்தம் என்பது மானுட விடுதலைக்கானது, அதை மீட்டெடுப்பதன் மூலமாக தற்போது இருக்கக்கூடிய இந்த சாதிய ஒடுக்குதலை, இந்த சாதிய கட்டமைப்பை நாம் மாற்றி அமைக்க முடியும் என்கிற ஒரு பார்வையில் அவர் பௌத்தத்தை முன்வைக்கிறார். இது தொடக்க கால அரசியலாக இருக்கிறது. அது நீங்கள் மனித விடுதலைக்கு எது எதெல்லாம் சாத்தியமாக இருக்கிறதோ அதை எல்லாம் அவர்களுடைய எழுத்துக்களில் காண முடிகிறது. பௌத்தம், அம்பேத்கரியம், திராவிடம், மார்க்சியம், இது எல்லாவற்றையுமே அவர்கள் எல்லா காலத்தில் அந்தந்த காலத்தில் அவர்கள் பிரதிபலித்தே வந்திருக்கிறார்கள். அதை வந்து பேசியே வந்திருக்கிறார்கள். அப்போது என்னென்னா, இப்போ 30களுக்கு பின்புமே இப்போ 1956 விடுதலை முரசுங்கிற ஒரு தலித் பத்தி இதழில் புத்தரும் நாமும் என்கிற ஒரு விஷயம் எழுதப்படுகிறது. அப்படி ஒரு கட்டுரையில் அவர்கள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஜாதி என்பது ஒருவரை அடக்கி இன்னொருவர் ஆள்வதற்கான ஆசை. இது யாருக்கு டீச் பண்ணுறாங்கன்னா, ஜாதி இந்துக்களுக்கு டீச் பண்ணுறாங்க. நீங்கள் அதனால் பிறரை அடக்கி ஆள்வதற்கான ஆசையை நீங்கள் படக்கூடாது. அந்த பிறரை அடக்கி ஆளக்கூடிய ஆசையை நீங்கள் துறக்க வேண்டும். அப்படி துறப்பதன் மூலமாக இங்கே ஒரு ஜாதிய மாற்றம், ஒரு சமத்துவ நிலை நடைபெறும் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது. அப்போ இந்த சமத்துவத்தை தான் தொடர்ச்சியாக பேசியே வந்திருக்கிறார்கள். ஆதவன் தீட்சண்யா பேசும்பொழுதும் தோழர் சொல்லிக்கிட்டு இருந்தார், சமத்துவம் என்பது தான் நம்மளுடைய அல்டிமேட் கோலாக இருக்குது, அதுதான் ஐடியல் சொசைட்டிக்கான ஒரு விஷயம் அப்படின்னு. ஏன் இவர்கள் பௌத்தத்தை எடுக்கிறார்கள், ஏன் இவர்கள் அம்பேத்கரின் கொள்கைகளை பின்பற்றுகிறார்கள், ஏன் இவர்கள் மார்க்சியத்தை எடுக்கிறார்கள் என்றால், ஒரு ஈக்குவாலிட்டி சொசைட்டியில் ஒரு சமத்துவத்தை பேணுவதற்கு, சமத்துவத்தை கொண்டு வருவதற்கான ஒரு விஷயத்தை தொடர்ச்சியாக முன்வைத்தே வருகிறார்கள். அடுத்ததாக நம்ம பார்த்தோம்னா 30களுக்கு பின்பு தேர்தல் அரசியல் என்கிற ஒரு முறை வருகிறது. அங்கே மக்கள் எண்ணிக்கை முக்கியமாகப்படுகிறது. மக்களை அரசியல் ரீதியாக திரட்ட வேண்டிய அமைப்பு அவசியம் இருக்கிறது. பண்டிதருக்கோ ரெட்டமலை சீனிவாசருக்கோ அந்த கம்பல்ஷன் இல்லை, ஏன்னா அங்கே வாக்குங்கிறது கிடையாது. ஆனால் இப்போ என்ன ஆகுதுன்னா, 40களுக்கு பின்பு வாக்கு என்பது முக்கியமாகப்படுகிறது. அப்போ தலித்துகளை வாக்காக அவர்கள் மாற்ற வேண்டியது இருக்குது. தங்களது எண்ணிக்கையை பொறுத்து தங்களுக்கு அதிகாரம் கிடைக்கும் என்கிற ஒரு நிலையும் அவர்களுக்கு வருகிறது. ஆகவே அவர்கள் ஒரு மாடர்ன் பாலிடிக்ஸ்குள்ளே வந்துடுறாங்க. நீங்கள் ரெட்டமலை சீனிவாசன், பண்டிதர் அயோத்திதாசருடைய பாலிடிக்ஸு அது வந்து ஒரு ப்ரீ மாடர்ன் கூட சொல்ல முடியாது, அது மாடர்ன் தான். ஆனால் என்னென்னா இந்த ஒரு ஒரு வெஸ்டர்ன் ஃப்ரேம் ஒர்க்குக்குள்ளே இல்லாத ஒரு விஷயம். ஆனால் நமக்கு 30களுக்கு பின்பு உருவானது எல்லாமே நமக்கு ஒரு வெஸ்டர்ன் ஃப்ரேம் ஒர்க்குக்குள்ளே நடக்கக்கூடியதாக இருக்கிறது. அப்புறம் இன்னொரு ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, மாடர்ன் எஜுகேஷன் வந்ததுக்கப்புறம் தான் தலித்துகளுக்கு கல்வி கிடைத்தது அப்படிங்கிறதுக்கு அப்படி கிடையாது, அதுவும் இல்லை. தலித்துகளிடம் எப்பொழுதுமே தொடர்ச்சியாக ஒரு புலவர் மரபு, ஒரு கல்வி மரபு தொடர்ச்சியாக இருந்து வந்தே இருக்கிறது என்பதையும் நாம் இந்த ஹிஸ்டரியில் பார்க்க முடியுது. உதாரணமாக முத்துவீர நாவலர் என்கிற ஒருவர் இருக்கிறார். அவரும் பண்டிதருடைய சமகாலத்தவர் தான். அவர் பூலோகவியாசன் என்கிற ஒரு இதழை நடத்தியவர். அவர் கரபாத்திரம் சிவபிரகாச சுவாமிகளிடம் சீடராக இருந்தவர். உங்களுக்கெல்லாம் தெரியும், கரபாத்திர சிவபிரகாச சுவாமிகள் ரொம்ப பெரிய ஒரு தத்துவ விசாரணை உள்ள ஒரு நபர், வேதாந்த மரபில் வரக்கூடிய ஒருவர். அதில் இருந்து வேதாந்தால இருந்து அத்வைதானந்தில இருந்து அவர் வெளியே வந்து திரும்ப அவர் பௌத்தத்துக்கு கன்வெர்ட் ஆகிறார். யார்? முத்துவீர நாவலர் என்கிறவர். அவர் தான் முத்துவீர நாவலரிடம்தான் சுவாமி சகஜானந்தரும் MC ராஜாவும் இலக்கியம் கற்றிருக்கிறார்கள். அது அவங்களே சொல்கிறாங்க. சகஜானந்தர் தன்னுடைய அர்ஜுன மாநாட்டு இதில் பிரசங்கத்தில் சொல்லும் பொழுது எனது இலக்கிய ஆசிரியருள் ஒருவரான முத்துவீர நாவலர் என்பதை அவர் குறிப்பிடுகிறார். அப்போ முத்துவீர நாவலர் அந்த அளவிற்கு புலமை பெற்றவராக அவர் இருந்திருக்கிறார் என்றால், அந்த மரபு, புலவர் மரபு என்பது தலித்துகளிடம் ஏதோ ஒரு வகையில் இருந்து வந்திருக்கிறது என்று தான் நம்ம அவர்களுக்கு கல்வியே கிடைக்கல, அவர்களுக்கு எதுவுமே இல்லை அப்படிங்கிறது நம்ம ஒரு மொத்தமாக நின்று போச்சுன்னு நம்ம சொல்ல முடியாது. குறைஞ்சிருக்கும். நீங்கள் பிராமண செல்வாக்கு, வேத செல்வாக்கு பெற்ற பொழுது தலித்துகள் கல்வியில் இருந்து ஓரங்கட்டப்பட்டிருப்பார்கள் என்பது உண்மை, அது இல்லைன்னு சொல்லலை. ஆனால் ஒன்றுமே இல்லாமல் போகவில்லை என்பதுதான் நாம் இந்த வரலாற்றில் நாம் காண முடிகிறது. அவர்கள் தங்களிடம் இருக்கக்கூடிய அந்த அறிவு மரபை, புலவர் மரபு, அந்த புலவர் மரபு மூலமாக அடுத்த தலைமுறைக்கு கடத்தக்கூடிய வேலைகளை அவர்கள் தொடர்ச்சியாக செய்தார்கள். ஆகவே கலோனியல் பீரியடில் மாடர்ன் எஜுகேஷன் வந்ததுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் அதிகமாக எண்ணிக்கை உருவாகிறது. அந்த மாடர்ன் எஜுகேஷனும் இந்த இன்டலெக்சுவல் ட்ரெடிஷனுக்கு வந்து ஹெல்ப் பண்ணுது, அதிகமாக ஹெல்ப் பண்ணி அது வந்து உருவாகுது. ஆகவே 40களுக்கு பின்பு தலித்துகளிடம் வெவ்வேறு கொள்கைகள் அவர்களிடம் செல்வாக்கு செலுத்துகிறது. அது ரொம்ப முக்கியமான விஷயம். உதாரணமாக 1942 வந்து ஷெட்யூல்டு காஸ்ட் ஃபெடரேஷன் வந்து அம்பேத்கர் தொடங்குகிறார். எனக்கு தெரிந்து மகாராஷ்டிராவுக்கு அடுத்தபடியாக ஷெட்யூல்டு காஸ்ட் ஃபெடரேஷன் பரவலாக இருந்த பகுதி தமிழக பகுதி தான். தமிழ் பேசும் பகுதிகளில் தான் ஷெட்யூல்டு காஸ்ட் ஃபெடரேஷன் வந்து அவ்வளவு செழிப்பாக இருந்தது. அதில் சட்டமன்ற உறுப்பினர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள்லாம் வந்து அதில் இருந்திருக்கிறாங்க, அதில் வெற்றி பெற்றிருக்கிறாங்க. அப்படி வெற்றி பெற்று அது ஒரு பெரிய இயக்கமாக வளர்ந்து வரக்கூடியதாக அது இருந்திருக்குது. அப்பொழுது அந்த இயக்கத்தின் சார்பிலே பல பத்திரிகைகளை அவர்கள் தொடங்கி இருக்கிறார்கள். அது ரொம்ப முக்கியமானது. தொண்டு, உரிமை, சமத்துவ சங்கு போன்ற பத்திரிகைகள் எல்லாம் வந்து அதில் ரொம்ப முக்கியமான பத்திரிகைகளாக இருந்திருக்கின்றன. அதில் சமகாலத்தில் அவர்கள் பிறரோடு விவாதிப்பதும் தங்கள் மீதான விமர்சனங்களுக்கு மறுப்பு சொல்வதும் போன்ற விஷயங்களை நாம் காண முடிகிறது. அதை பார்க்கும் பொழுது பொலிட்டிக்கலாக எவ்வளோ கான்சியஸாக அவங்க இருந்திருக்காங்க அப்படிங்கிறது தெரியுது. ரொம்ப அதாவது உணர்ச்சி மயமான அரசியலே இல்லை அங்கே. அதுதான் ரொம்ப இது. பாபா சாஹேப் அம்பேத்கர் என்ன சொல்லியிருக்கிறாரோ அதை வைத்துக்கொண்டு ஆர்கியூ பண்ணுறது, புத்தர் என்ன சொல்லியிருக்கிறாரோ அதை வைத்துக்கொண்டு ஆர்கியூ பண்ணுறது, மார்க்ஸ் என்ன சொல்லியிருக்கிறாரோ அதை வைத்துக்கொண்டு ஆர்கியூ பண்ணுவது. இன்னொரு தகவல் நம்ம பார்த்தோம்னா 1947 உதயசூரியன்கிற பத்திரிகை வேலூரிலிருந்து வந்தது. தோல் பதனிடும் தொழிலாளர்கள் மத்தியில் ரொம்ப செல்வாக்காக இருந்த தோல் பதனிடும் தொழிலாளர்கள் சங்கம், அதனுடைய தலைவர் ஜே ஜே தாஸ் என்கிறவர், ஜே ஜேசுதாஸ் என்பவர் ஆசிரியராக இருந்து அந்த பத்திரிகையை கொண்டு வந்தார். பார்த்தீங்கன்னா மக்சிம் கார்கியோடைய தாய் நாவல் அதில் தொடராக வெளியிடப்படுகிறது 1947. எனக்கு தெரிந்து ரொம்ப ஏர்லி பீரியட் நினைக்கிறேன். அநேகம் அப்போ தான் தமிழ் அது மொழிபெயர்ப்புக்கு வந்திருக்க வேண்டும். வந்த உடனே அது உதயசூரியன் பத்திரிகையில் தாய் நாவல் தொடராக வெளியிடப்படுகிறது. ரெண்டு பகுதியை நம்ம அதில் பார்க்க முடியுது. இன்னொரு வந்து மக்சிம் கார்கியை பற்றின ஒரு இன்ட்ரோடக்ஷன், லெனின் பற்றின ஒரு இன்ட்ரோடக்ஷன், காரல் மார்க்ஸை பற்றின இன்ட்ரோடக்ஷன், இந்த மாதிரியான ஒரு இது. அப்போ இந்த இதழ்கள் மக்களை அரசியல் படுத்துவது அப்படிங்கிறது தான். நீங்கள் அதே காலகட்டத்தில் நம்ம பார்த்தோம்னா யாதவகுல மித்திரன், ரெட்டிகுல ராணி, கள்ளர் நாடு, இப்படி பத்திரிகைகள்லாம் இருந்துச்சு அதே காலத்தில். அதையும் நாம் கணக்கில் கொள்ள வேண்டும். தமிழ் சமூகத்தில் இப்படியும் அப்படியுமாக இருந்ததற்கு இல்லையா? இங்கே சமத்துவ சங்கு, சமத்துவ இது வீர முழக்கம், தொண்டு, உரிமை, இந்த பெயர்களே நீங்கள் பார்க்கணும். இங்கே எங்கேயுமே இதில் இது ஒரு சாதி முழக்கமோ ஒரு சாதிய கோரலோ சாதி ரீதியாக ஒன்று திரட்டலோ கிடையாது. ரொம்ப அது நமக்கு பயங்கர ஒரு ப்ராக்ரஸிவாக தெரியுது இந்த ஹிஸ்டரியை பார்க்கும் பொழுது. அப்போ அதே போல் ஷெட்யூல் காஸ்ட் ஃபெடரேஷன் பரவலாக பரவியிருந்த இந்த காலத்தில் தலித்துகள் பெரும்பாலும் திராவிடர் கழகத்தின் மூலமாகவும் ஈர்க்கப்பட்டார்கள் என்பது அது உண்மை. திராவிட இயக்கத்தின் பாலும் அவர்கள் ஈர்க்கப்பட்டு தலித்துகள் திராவிட இயக்கத்திலும் ஷெட்யூல் காஸ்ட் ஃபெடரேஷனிலும் கம்யூனிச இயக்கங்களிலும் சிறிதளவும் இப்படியுமா தான் இருந்திருக்குது. அதனால் தலித்துகள் மத்தியில் இந்த விடுதலைக்கான வெவ்வேறு தத்துவங்கள் செல்வாக்கு செலுத்தி வந்ததை நாம் இதில் பார்க்க முடியுது, இந்த இதழ் வழி வரலாற்றில் நாம் பார்க்கும் பொழுது. அப்போ நிறைய காரசாரமான விவாதங்கள்லாம் நடந்திருக்குது. உதாரணமாக விடுதலை நாளேட்டில் வந்து அம்பேத்கரை பற்றி ஒருத்தர் ஒரு கொஞ்சம் மதிப்பு குறைவாக எழுதி விடுகிறார். எழுதினோன்னே அதுக்கு இவங்க பதில் எழுதுகிறாங்க. இவங்க வந்து என்ன எழுதுகிறாங்க அப்படின்னா, திராவிடன் என்கிற கான்செப்ட் வந்து அதுக்கு ஒரு எல்லை இருக்கிறது. அது வந்து தமிழகத்தையோ அல்லது தென்னிந்தியாவை மட்டுமே குறிக்கக்கூடியதாக இருக்கிறது. ஆனால் அம்பேத்கர் சொல்லக்கூடிய ஷெட்யூல்டு வகுப்பு என்கிற அந்த அந்த கான்செப்ட் வந்து அகில இந்திய அளவில் செயல்படக்கூடியதாக இருக்கிறது. நீங்கள் சொல்லக்கூடிய அந்த திராவிடம் என்பதை ஏற்றுக்கொண்டு நாங்கள் அதில் செயல்பட ஆரம்பித்தோம் என்றால் அது இங்கிருப்பவர்களுக்கு மட்டுமே பயனளிக்கும். மகாராஷ்டிராவில் இருக்கக்கூடிய ஒரு தீண்டப்படாதவனுக்கோ காஷ்மீரில் இருக்கக்கூடிய ஒரு தீண்டப்படாதவனுக்கோ அதனால் எந்த விடுதலையும் கிடைக்கப் போவதில்லை. ஆகவே ஷெட்யூல்டு வகுப்பு என்கிற வகமையில் செயல்படுவதையே நாங்கள் விரும்புகிறோம் அப்படிங்கிறது அவங்க ஆர்கியூமெண்ட்டாக வைக்கிறாங்க. அப்புறம் இன்னும் 2-3 இதில் அதில் என்னென்னா ரொம்ப தெளிவாக இருக்குது. விடுதலையில் அம்பேத்கரை விமர்சித்து எழுதுகிறார்கள். ஆனால் யார் எழுதுறாங்கன்னா இரண்டாம் கட்டத்தில் உள்ளவங்க எழுதுகிறாங்க. இவர்களும் ரொம்ப கவனமாக பெரியாரோடைய கொள்கைகளையோ பெரியாரையோ எதையுமே பெருசாக கொஸ்டின் பண்ண மாட்டேங்காங்க. அப்பவுமே என்ன சொல்கிறாங்க, பெரியார் அம்பேத்கரை பற்றி என்ன புகழ்ச்சியாக பேசியிருப்பாரோ அதை எடுத்து கோட் போடுறாங்க. நீங்கள் உங்கள் பத்திரிகையில் இப்படி எழுதுறீங்க, ஆனால் உங்கள் இவரே பெரியாரே வந்து அம்பேத்கர் பற்றி இப்படி சொல்லியிருக்கிறாரு, இதை கூட படிக்காமல் நீங்கள் எப்படி வந்து அம்பேத்கரை வந்து விமர்சிக்கிறீர்கள் அப்படின்னு அவங்களுக்கு ஒரு கவுண்டர் கொடுக்கறது இருக்குது. அப்புறம் இப்போ மார்க்சியம் பற்றி நான் இப்போ சொன்னது இருக்கு இல்லையா, அதில் 17/10/1947 மார்க்ஸ் யார் அப்படின்னு ஒரு அறிமுக கட்டுரை. அப்போ அந்த அறிமுக கட்டுரையில் என்ன சொல்கிறாங்கன்னா, ஜீவராசிகளின் பரிணாமவாதிகளை டார்வின் கண்டுபிடித்தது போல சமூக சரித்திரத்தின் இயக்க விதிகளை மார்க்ஸ் கண்டுபிடித்தார் அப்படின்னு தான் தொடங்குது அந்த கட்டுரை. ரொம்ப மெச்சூர்டாக எழுதப்பட்ட ஒரு கட்டுரை. அது மார்க்ஸோடைய பிறப்பு வளர்ப்பு பயோ டீட்டெயில்ஸ் மட்டும் இல்லை, கொள்கையாக அது எப்படி இருக்குன்னு டாஸ் கேபிட்டலிருந்து எடுத்து அவங்க முன்வைக்கிறாங்க. அப்போ அடுத்ததாக ருஷி நாட்டு கவிஞர் மக்சிம் கார்கி அப்படின்னு தலைப்பிட்டு தான் அந்த தாய் நாவல் வந்து வெளியிடப்படுகிறது. அதை எழுதியவர் பெயர் செல்லம்மாள் என்று இருக்கிறது.
நான் அதை தான் நம்புகிறேன். உண்மையாகவே அது புனைப்பெயர் இல்லை என்றால் உண்மையாகவே ஒரு பெண் மக்சிம் கார்கியோடைய தாய் நாவலை மொழிபெயர்த்திருப்பார் என்பது ஒரு 1947இல் அது ஒரு பெரிய விஷயம்னு நான் நம்புகிறேன். ஏன்னா இந்த இந்த இதழியல் வரலாற்றை நம்ம தொடர்ச்சியாக பார்த்தோம் அப்படின்னா பெண்களுடைய பங்களிப்பு மிகவும் குறைவாக இருக்கக்கூடியதை நாம் பார்க்க முடிகிறது. இது வரைக்கும் நம்ம தலித் இதழ்கள்னு ஒரு 60-70 இதழ்கள் 1869லேருந்து 1956 வரைக்கும் நம்ம பார்க்க முடிகிறது என்றால் அதில் ஒரு 2-3 பெண் எழுத்தாளர்களை மட்டுமே தான் நாம் அதில் காண முடிகிறது. ஸோ அந்த வகையில் இந்த விஷயங்கள் வந்து அப்புறம் கார்கி எப்படி இவ்வளவு பெரிய எழுத்தாளர் ஆனார் அப்படின்னும் ஒரு அவர் கார்கியை பற்றின அறிமுக கட்டுரை ஒன்று. அடுத்ததாக லெனின் கண்ட உண்மை அப்படின்னு ஒரு கட்டுரை உதயசூரியன் பத்திரிகையில் தான் இது 1947 தான் வருது. உலகில் பகுத்தறிவை பரவச் செய்தவன் லெனினே. புரட்சி கூட்டம் திரட்டி ஜார் மன்னனின் கொடுங்கோல் ஆட்சியை வீழ்த்தி குடியரசு ஆட்சியை நிறுவினான். நாட்டை தொழிலாளரின் பொது உடைமையாக்கி கல்வி, தொழில், மருத்துவம் போன்றவற்றை பெருகச் செய்தான். ஆகையால் தான் அந்நாட்டு மக்கள் லெனினை போற்றும் வாயால் நம் திலகத்தின் சுடர் ஒளி அண்ணல் அம்பேத்கரின் உண்மை மொழிகளை கண்டதும் மறைந்த மாவீரர் லெனின் என்ற ஜோதியை உங்களிடத்தில் காண்கிறேன் என்று BR அம்பேத்கரை வாழ்த்தினர் அப்படின்னு லெனினை அம்பேத்கருக்கு இணையாக வைத்து பேசக்கூடிய ஒரு பேச்சு ஒன்று இருக்குது. அப்போ நாம் இதிலிருந்து நாம் என்ன நமக்கு புலப்படுகிறது என்றால், தொடர்ச்சியாக தலித்துகள் ஒரு பப்ளிக் ஸ்பியரை வந்து உருவாக்கக்கூடிய ஒரு வேலையை அவர்கள் தொடர்ச்சியாக செஞ்சுக்கிட்டே இருந்திருக்காங்க. உரையாடலை வளர்த்திருக்கக்கூடிய ஒரு வேலையும் இதுதான் ஜனநாயகத்தின் மிகவும் அடிப்படையான பண்பு என்று நான் கருதுகிறேன். மிகவும் ஜனநாயகத்தின் அடிப்படையான பண்பு, நீங்கள் ஒரு பப்ளிக் ஸ்பியரில் நீங்கள் பார்ட்டிசிபேட் பண்ணுறது, அந்த ஸ்பியரில் நீங்கள் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறது, அதில் உங்களுடைய ஆர்கியூமெண்ட்டை நீங்கள் வைத்து நீங்கள் மக்களின் மனதை வென்றெடுப்பது அப்படிங்களா. உங்களுக்கு தெரியும், உங்களுக்கு பத்திரிகைகள் பப்ளிக் ஸ்பியர்னால் உங்களுக்கு அதில் பத்திரிகைகள், மற்ற விவாதிக்கக்கூடிய கிளப் ஹவுஸ் இதெல்லாம் இருக்குது இல்லையா. அப்போ அதில் பத்திரிகைகள் ஒரு பப்ளிக் ஸ்பியரோட ஒரு முக்கியமான விஷயம் என்று நாம் எடுத்துக்கொண்டோம் என்றால், அந்த பப்ளிக் ஸ்பியரில் வந்து தலித்துகளுடைய பங்களிப்பு ரொம்ப நல்லாவே இருக்குது. அதே நேரம் அது அது ஒரு ஒரு தத்துவ வயப்பட்ட ஒரு அவர்களிடமிருந்து ரொம்ப படித்து நேர்த்தியாக ஒரு விஷயத்தை வைக்கக்கூடிய ஒரு மரபை நாம் காண முடிகிறது என்பதைத்தான் நாம் இங்கே சொல்ல முடியும். ஆகவே நிறைய ஏன்னா நமக்கு வரலாறு குறித்த நமக்கு சில புரிதல்கள் நாம் அல்லது கற்பனை பண்ணி வச்சுருப்போம். உதாரணமாக தலித்துகளிடம் சமீப காலமாகத்தான் அவங்கக்கிட்ட வந்து ஆர்கியூமெண்ட் இருக்குது, அல்லது அவர்கள் வந்து தங்களது கருத்துக்களை முன்வைப்பதற்கான ஊடகங்கள் இருக்குது அப்படின்லாம் நமக்கு இருக்குது இல்லையா? அப்படியும் இல்லை தான் நம்ம ஹிஸ்ட்ரியை பார்த்தோம்னா அவங்களுக்கு எப்போவுமே அவர்கள் அதற்கான குரலை கொடுத்தே வந்திருக்கிறார்கள் என்பதை நாம் இதிலிருந்து காண முடிகிறது என்று தான் நாம் இதில் பார்க்க முடிகிறது. ஆகவே இதனுடன் எனது உரையை முடித்துக்கொள்ளலாம் இருக்கிறேன். வேறு கேள்வி அந்த மாதிரி ஏதாவது இருந்துச்சுன்னா திரும்ப பேசிக்கலாம். நன்றி.